மோசே மக்களை வந்து அழைச்சிட்டு போவாரு. இப்போ ஒரு இடத்துல தண்ணீர் இல்லை, மக்கள் கொதித்து எழுறாங்க. அப்ப அவரு கடவுள்கிட்ட மன்றாடுறாரு. கடவுள் சொல்றாரு, எல்லாரும் எந்திரிக்கணும்னா எந்திரிக்கணும், எல்லாரும் உட்காரணும்னா உட்காரணும். அதுல ரொம்ப வேடிக்கையானது, ஒரு சில பேர் எந்திரிக்கவே மாட்டாங்க. நற்செய்தி வாசிச்சு முடிச்ச உடனேயும் குருவானவர் அந்த நற்செய்தியை தூக்கி ஆண்டவரின் அருள்வாக்குன்னு சொல்லி வைக்கிறதுக்குள்ளாட்டியும் அவங்க பதில் சொல்லிக்கிட்டே உட்கார்ந்துருவாங்க. ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிறப்பான தலைப்பின் கீழ் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களை இந்த சிறப்பான காரியத்திற்கு நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். இது எதற்காக இந்த காரியங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அநேகர் உங்களுடைய நல்ல வார்த்தைகளால் அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. இப்போதான் நிறைய பேருக்கு இந்த வெள்ளிக்கிழமை நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த செய்தி பரவி சென்று கொண்டிருக்கிறது. 2 தினங்களுக்கு முன்பாக என்னுடைய யூடியூப் பார்க்கக்கூடிய தம்பி சொன்னார், 50,000 நாம் சப்ஸ்கிரைபர் எட்டி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அநேகர் பகிர்ந்து கொள்றீங்க இந்த நல்ல செயல் எல்லாத்துக்கும் போகணும் அப்படின்னு. இதை தொடர்ந்து நாம் செய்யணும். ஏன்னா இதை சரியான விதத்தில் எடுத்து செல்வது நம்மளுடைய பொறுப்பு, கடமையுமாய் இருக்கிறது. இதெல்லாம் ஏன் செய்யணும்? தூக்கி போட்டுட்டு ஒரு வாரமாக வச்சுட்டு பூசை வச்சோமா, தோசையை தின்னமா, அப்படியே போய் படுத்தமா அப்படின்னு நம்ம போயிட்டு இருக்கலாம். அது வந்து நம்மளுடைய ஒரு அர்த்தமுள்ள வாழ்வுக்கான ஒரு அழைப்பாக இருக்காது. நம்ம வாழ்கிற வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும். ஒரு சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிட்டு ஒரு ஊரிலிருந்து பேசுவதாக சொன்னார். நான் கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக பேசுகிறேன் என்று சொன்னார். எப்படி பேசுகிற, எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ, கையில் கயிறு கட்டுறது இதெல்லாம் நம்மளுடைய கத்தோலிக்க நம்பிக்கை, இதெல்லாம் வந்து நீங்கள் உடைச்சி பேசுகிறீங்க, இதெல்லாம் வந்து கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக நீ பேசக்கூடாது, நீ இன்ஸ்டாகிராம்லலாம் உன்னுடைய யூடியூப் நிறைய போயிட்டு இருக்குது, அதெல்லாம் முதல்ல கேஸ் போட்டு நிப்பாட்டு அப்படிலாம் சொன்னார். அது பாவம், அவர் யார், அவருடைய மனநிலை என்ன எனக்கு தெரியாது. அதனால் அவருக்கு சில ஆலோசனைகளை சொல்லிவிட்டு வைத்து விட்டோம். ஒருவேளை ஒரு அறிவு தெளிவோடு இருப்பவராக அவர் இருந்தாருன்னா கண்டிப்பாக இதை பேசியிருக்க முடியாது, இப்படி சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா நமக்கு 100 பேர்த்தில் ஒருத்தர் 2 பேர் தான் இப்படி ஒரு சில மாற்று கருத்துக்களை கொண்டு வராங்க. அதனால் இவர்களை நம்ம வந்து பெரிய கவலைப்படுவதற்குரிய நிலையில் வைப்பதில்லை. இருந்தாலும் உங்களுக்கு அதை சொல்லுகிறோம். இன்னும் அநேக மக்கள் இதை தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். இப்போ நாங்கள் வந்து சீசன் ஆரம்பிச்சிருச்சு, மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. இவங்கெல்லாம் யாருன்னா வேளாங்கண்ணிக்கு போகிறவங்க. இப்போ இந்த கூட்டத்தில் அநேக மக்களை பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஒரு எளிய மக்கள் என்று சொல்லக்கூடிய அடையாளத்தில் இருப்பாங்க. ஸோ எளியவர்கள் அப்படின்னு சொல்லி விட்டுடலாமா? எளியவர்கள் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அதனால நம்ம மாலையை போகிறோம், இது செய்து கொண்டு இருக்கிறோம். நிறைய இடத்துல ஃபாதர்ஸ் வந்து அவங்களுக்கு தியானம் அரேஞ்ச் பண்ணுறாங்க, அவங்களுக்கு உண்மை நெறியை நோக்கி வழிநடத்த உதவி செய்கிறாங்க. ஆனால் அநேக மக்கள் வருகிற போது நான் கேட்பேன், ஒரு நம்பிக்கை அறிக்கை சொல்லுங்கள், நம்ம எத்தனை வருஷமாக, 10 வருஷமாக போகிறேன், பாத யாத்திரை போகிறேன்னு சொல்கிறாங்க. 10 நிமிஷம் அல்லது ஒரு மணி நேரம் அவங்க உட்காந்து படிச்சிருந்தாங்கன்னா இந்த நம்பிக்கை அறிக்கை அவங்க மனசுக்குள்ளே நிற்கும். இந்த நம்பிக்கை அறிக்கை என்னன்னே தெரியாது. நம்பிக்கை அறிக்கையை பற்றி அவர்களுக்கு எந்த அறிவும் இருக்காது. ஆனால் நம்ம வந்து பாத யாத்திரை 10 வருடமாக போகிறோன்னும் போது சற்று நெருடலாக இருக்கிறார். நம்ம எப்படிப்பட்ட கிறிஸ்தவராக இருக்கிறோம், இதை தான் நம்ம மக்களுக்கு அறிய தருகிறோம். அது வந்து அப்போ உண்மை நெறிக்குள்ளே நம்ம கடந்து வராமல் ஏதோ ஒன்றை பிடித்து கொண்டு நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து தவறான ஒரு செயலாக இருக்கும். கடவுள் வந்து நமக்கு எல்லோருக்கும் அறிவை கொடுத்திருக்கிறார். பேதுரு அடிகளார் அதான் சொல்வார், அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்க. கர்ஜிக்கிற சிங்கத்தை போல பிசாசு யாரை விழுங்கலாம் என்று அவன் சுற்றித் திரிகிறான். நீங்க எப்படி இருக்கணும்? அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். சும்மா கண்ண மூடி நான் கிறிஸ்தவ சபையில் இருக்கிறேன், நான் கத்தோலிக்கா இருக்கிறேன், நான் இல்லை இந்த சபையில் இருக்கிறேன்னு சொல்லி கொண்டு இருப்பதில் இல்லை, அறிவு தெளிவோடு விழிப்பாயிருப்பது. ஸோ அப்போ நம்மளுக்கு அந்த அறிவு தெளிவு இந்த நம்மளுடைய திருச்சபையை குறித்தும் நம்முடைய வழிபாடுகளை குறித்தும் அது நமக்கு வேணும். ஏதோ ஒருத்தர் சொல்றாங்க நம்ம வழி நடத்தப்படுறோம் அப்படிங்கிறது இல்லை. ஏதோ ஃபாதர் இப்படிதான் சொல்லுவார், ஒரு ஃபாதர் மாற்றி செய்கிறாரு, அல்லது யாரோ ஒருத்தர் புதுசாக வந்து ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா உடனே நம்ம அதை ஏற்றுக்கொண்டு அதுக்கு பின்னாடி நம்ம போயிடக்கூடாது. அது திருச்சபையினுடைய வழிகாட்டுதலின்படி இருக்குதா? ஏன் திருச்சபை திருச்சபை நம்ம சொல்றோம்? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு சிலர் என்கிட்ட ஏன் நம்பிக்கை அறிக்கையில் கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது, ஏன் கத்தோலிக்க திருச்சபைக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம்? திருச்சபை தான் பாடி ஆஃப் கிரைஸ்ட், கிறிஸ்துவினுடைய உடல். கிறிஸ்துவினுடைய உடலை வந்து நீங்க இப்போ உங்களுடைய என்னுடைய உடலை பார்ப்பது போல பார்க்க முடியாது. கிறிஸ்துவினுடைய உடல் மாற்றப்பட்டிருக்கிறது. It's a transformed பாடி. இயேசுவினுடைய உடல் அது எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்திருக்கு அப்படின்னா இந்த திரு அவையாக அது மாற்றப்பட்டிருக்கிறது. அதனால நம்ம வெறும் பாடினா கை கால் மூக்கு இருக்குதா நம்ம பார்க்கக்கூடாது. அதனுடைய ஸ்ட்ரக்சர், அதனுடைய ஒர்க்கிங், அதனுடைய இயல்பு, அதனுடைய பண்பு, அதனுடைய கோல், இலக்கு, இதெல்லாம் வைத்து பார்க்குறப்போ இதுதான் கடவுள் அவருடைய திருவுடலாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் இந்த திரு அவை வந்து தவறு செய்யாது. திரு அவையை வழிநடத்துகிற பாப்பரசர் கண்டிப்பாக தவறு செய்ய முடியாது. அவர் வந்து என்ன செய்வார்? சரியாகத்தான் வழி நடத்துவார். அவருடைய வழிநடத்துதலில் ஆயர்கள் குருக்கள் இணைந்து ஒருமித்து செயல்படுகிற போது கண்டிப்பாக அது சரியாக செல்லும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை நம்ம பெற்றிருக்கிறோம். இதெல்லாம் சரியா போறாங்களாங்கிறது அடுத்தது. நம்ம குருக்கள் ஆயர்கள் இவங்கெல்லாம் சரியா செல்றாங்களாங்கிறதுல நமக்கு மாற்று கருத்துக்கள் வரலாம். ஆனா இப்படி செல்லும் பொழுது நமக்கு கண்டிப்பா எல்லாம் சரியா நடக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. இதுதான் நம்மளுடைய நம்பிக்கை, இதுதான் நம்மளுடைய படிப்பினை. அப்போ இந்த காரியங்களை எல்லாம் உங்களோட பகிர்ந்து கொள்ளும்போது நீங்கள் இந்த வழிபாட்டுக்கு செல்லுகிற போது இதெல்லாம் உங்களுக்கு புரியணும். நான் சிங்கப்பூருக்கு சென்றிருந்த பொழுது அங்கே ஒரு வீட்டில் அந்த பிள்ளைகளுக்கு அந்த படிப்பினையே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு பூசை எப்படி எடுத்து வைக்கணும், அங்கே இப்போ திருப்பலியில் குருவானவர் பயன்படுத்துகிற பொருட்கள் என்னென்ன, எப்படி பயன்படுத்தப்படுறோம். சில நேரத்தில் நாங்கள் கிராமங்களுக்கு பூசைக்கு போகும்போது அங்கே எடுத்து வச்சுருப்பாங்க அந்த திருப்பலிக்கான பொருட்கள். பார்த்தீங்கன்னா நம்ம சரி எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம அந்த பூசை பாத்திரத்தில் ரசத்தை ஊற்றி உள்ளே ஊற்றும் போது பார்த்தா அந்த அந்த இது கப்பு வந்து அவ்வளோ சுத்தம் இல்லாமல் இருக்கும். அந்த ஆண்டவருடைய திரு ரத்தமாக அது மாற்றப்பட இருக்கிற ஒரு கப்பு அது, அது திருக்கிண்ணம் அது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், நம்ம தெரியாமல் ஊற்றிடுவோம். அதுக்கப்புறம் அதை குடிக்கும் போது நமக்கு ஒரு மாதிரி அது அது ரொம்ப நாளாக உள்ளே வச்சுருந்தா எப்படி இருக்கும், ஸ்மெல் அடிக்கும். அது மேலே போடுற துணிகளை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பரிசுத்தம், ஒரு தூய்மை இல்லாத ஒரு மாதிரி அழுக்கடைந்த, அங்கே ஒரு பாத்திரத்தை தொடச்சிட்டு அதையே கொண்டுட்டு வந்து பீடத்தில் வைப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஒழுங்கற்ற நிலைகளை நம்ம பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கும். அதே மாதிரி பீரோ ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த பீரோக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்கா பூசை உடுப்பெல்லாம் அப்படியே டம்ப் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து நமக்கு அப்படியே உதறிட்டு கொடுப்பாங்க, இது போட்டுக்கோங்க ஃபாதர், பூசை வைங்க அப்படின்வாங்க. அப்போ அவங்க மேலே நம்ம கோவப்பட முடியல, ஏன்னா அவங்களுடைய அந்த இயலாமை அவங்களுக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு ஒரு பரிசுத்தமான பொருட்கள். அதுதான் நம்ம திருப்பண்டக அறைன்னு சொல்கிறோம். சாக்ரிஸ்டி அப்படிங்கிறது வந்து ஒரு பரிசுத்தமாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும். அதுக்கு தான் அதுக்கு ஒரு சாக்ரிஸ்டின்னு ஒருத்தரை போட்டு அதை மெயின்டைன் பண்ணுறோம். அப்போ கோயில் பிள்ளைன்னு சொல்லி கிராமங்களில் இருப்பாங்க. இப்போ இவங்க தான் இதை பொறுப்பாக எடுத்து செயல்படுத்தணும். இப்போ எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஒரு பீரோ மெயின்டைன் பண்ணி அதில் பூசை ஜாமான் மட்டும்தான் வைக்கணும். கண்டதையும் உள்ளே திணிச்சு அவங்க அதை உள்ளே வச்சுக்கிட்டு எடுக்கக்கூடாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஒழுங்குமுறைகளை எல்லாம் நம்ம தெரிந்து கொள்வது அவசியம் இல்லைங்களா? எதுவுமே தெரியாமல் நம்ம சாட்டு பயணிச்சு கொண்டிருக்கிறோம்னா அது எவ்வளோ பெரிய ஒரு அபத்தம். இப்போ நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு இந்த பலிபீடத்தை பற்றியோ பலி பொருள்கள் பயன்படுத்தப்படுற அந்த அந்த திருவுடைகள் அந்த பொருட்களை பற்றியோ தெரியல அப்படின்னா நீங்கள் தெரிந்து கொள்வது அவசியம். உங்கள் பங்கு சாமியார்ட்ட கேளுங்க, எங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுங்க ஃபாதர், ஒரு பூசையிலேயே கூட ஒரு பிரசங்கத்தில் கூட எங்களுக்கு இதை பற்றி சொல்லிக் கொடுங்க, இந்த பொருள் என்ன இதெல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இல்லை பூசை முடிச்ச பிற்பாடு திருப்பலி முடிவில் எங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக குருக்கள் ரொம்ப சந்தோஷமாக செய்வாங்க. ஏன்னா மக்கள் ஆர்வமாக கேட்குற பொழுது தந்தையர்கள் வந்து அதை வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. நம்ம கேட்கறது இல்லை, we are not interested. So அவங்களுக்கு வந்து சரி இது மக்களுக்கு விரும்பலை, நம்ம மல்லு கட்டி கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு அவங்களும் அமைதியாக போகிறாங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த சிறப்பான காரியத்தை குறித்து நாங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறோம். அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த ஒரு இடத்துல தான் இந்த இறைவார்த்தை வழிபாட்டை குறித்து கொஞ்சம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவார்த்தை வழிபாடு நம்மளுடைய திரு அவையில் நம்மளுடைய ஆலயத்தில் நடந்து கொண்டிருக்கிற பலிபீடத்தில் ரெண்டு வழிபாடு சிறப்பாக நடக்குது. பலிபீடத்தில் நான் சொல்கிறேன், பலிபீடத்தில், ஆலயத்துலன்னு நம்ம சொல்லலை. ஆலயம்னு சொன்னீங்கன்னா அங்கே பக்தி முயற்சிகள் எல்லாம் நடக்கும். அந்த பலிபீடத்தில் இறைவார்த்தை வழிபாடு, நற்கருணை வழிபாடு, இது ரெண்டும் தான் அதில் மெயினாக நடந்துட்டு இருக்கு. வார்த்தை உடைப்பு, நற்கருணை உடைப்பு, இரண்டும் உடைக்கப்பட்டு மக்களுக்கு பகிரப்படுகிறது. அப்போ இந்த இரண்டும் சேர்ந்தது தான் ஒரு முழுமையான திருப்பலி. அதுதான் வழிபாடுன்னு நம்ம மொத்தமாக சொல்கிறோம். அப்போ இந்த இறைவார்த்தை வழிபாடு சிறப்பாக அமையணும்னு சொல்லி சில ஒழுங்கு திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பீடத்தை பற்றி சொல்றாங்க. திருப்பலியில் 2 பீடங்கள் இடம்பெறுகின்றன. அவை இறைவார்த்தை வாசிக்கப்பட்டு விளக்கப்படும் அருள்வாக்கு. ஸோ அது ஒரு பீடம். திரு அப்பம் பகிர்ந்தளிக்கப்படும் பலி பீடம். அவற்றுக்குரிய தனித்தன்மை பேணப்பட வேண்டும். திருப்பலியில் வார்த்தை வழிபாடு அருள்வாக்கு மேடையிலும், நற்கருணை வழிபாடு பலிபீடத்திலும் தான் நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது நம்ம கோயிலில் பார்ப்பீங்க, 2 ஸ்டேஜ் இருக்கும், ஒரு ஆல்டர் ஒன்று இருக்கும், இன்னொரு வாசக மேடைன்னு ஒன்று இருக்கும். அதை தான் அவங்க அருள்வாக்கு மேடைன்னு சொல்கிறாங்க. இந்த அருள்வாக்கு மேடை இது நகர்த்தப்பட முடியாத முறையில் நிலையானதாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு டேபிள் மாதிரி போட்டுக்கிட்டு இங்கேயும் இங்கேயும் நம்ம நகர்த்திக்கிட்டு இருக்கக்கூடாது. It should be fixed. ஒரு பங்கு ஆலயம் அப்படின்னு அமைக்கப்படும் போது இது ஃபிக்ஸ் பண்ணக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இங்கிருந்து தான் என்ன செய்யறாங்க, வாசகங்கள், பதிலுரை, திருப்பாடல், பாஸ்கா புகழுரை ஆகியவை இங்கிருந்து மட்டுமே அறிவிக்கப்பட வேண்டும். மறையுரையும் பொது மன்றாட்டு அல்லது நம்பிக்கையாளனுடைய மன்றாட்டு இங்கிருந்து நிகழ்த்தப்படுவதே பொருத்தமாகும். விளக்க உரையாளர் அருள்வாக்கு மேடையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்மளுடைய பங்கு தலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்லாம் ரொம்ப நெருக்கடியாக இருக்கிறதுனால சில வேளைகளில் இந்த முறைமை வந்து சில இடத்துல கையாள முடியாத ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். முடிந்த அளவுக்கு இதை நம்ம பயன்படுத்தி இதை ஆர்டரை ஃபாலோ பண்ணுவது. நிறைய ஆலயத்தில் இப்போ நானும் பல இடத்துக்கு போகிறேன், இதை ஃபாலோ பண்ணுறாங்க, அதை நம்ம வந்து பாராட்டுகிறோம். வாசகங்களை குறித்து சொல்கிறாங்க. திருநூல் வாசகங்களை விட்டுவிடுவதோ அவற்றுக்கு பதிலாக திருநூல் அல்லாத வேறு நூல்களில் உள்ள வாசகங்களை பயன்படுத்துவதோ முறையற்ற செயலாகும். வேற புக்கில் இருந்து, வேற ஒரு பொது நூலிலிருந்து எடுப்பது என்பது நல்ல நல்ல விஷயமா இருந்தா கூட அப்படி வாசிக்க கூடாது. அது வாசகம் மட்டும்தான் நம்ம வாசிக்கணும். மேலும் வாசகங்கள் எப்போதும் அருள்வாக்கு மேடையிலிருந்தே முழங்கப்பட வேண்டும். வாசகர் இல்லாத போது 3 வாசகங்களையும் பதிலுரை திருப்பாடலையும் அருள் பணியாளர் அருள்வாக்கு மேடையிலிருந்தே வாசிப்பார். அதனால அங்கிருந்து தான் நம்ம அதை வாசித்து எல்லாம் செயல்படுத்தணும், நம்ம மறையுரை நிகழ்த்தணும், எல்லாமே அங்கிருந்து தான் நடத்தப்படணும். ஸோ இந்த நற்செய்தியை குறித்து ஒரு வார்த்தை சொல்றாங்க.
திருத்தொண்டரோ திருப்பலிக்கு தலைமை ஏற்காத வேறு அருள் பணியாளரோ நற்செய்தியை பறைசாற்றுவார். மெயின் செலிபிரண்ட் இருப்பாங்க, கூட உதவி தந்தையர்கள் இருப்பாங்க. அவர்கள் என்ன செய்யலாம், போய் அந்த திருத்தொண்டர் இருந்தால் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் திருத்தொண்டருக்கு தான் கொடுப்பாங்க. மற்ற குருக்கள் இருக்கும்போது அவங்க போய் நற்செய்தி வாசிப்பாங்க. அவர்கள் இல்லாத போது திருப்பலி நிறைவேற்றும் அருள் பணியாளரே நற்செய்தியை பறைசாற்றுவார். திருப்பலியில் நற்செய்தி வாசகத்தை ஒரு பொது நிலையினரோ துறவற சகோதர சகோதரியோ ஒருபோதும் பறைசாற்றக்கூடாது. நற்செய்தியை வேற யாரும் வாசிக்க கூடாது, குருவானவர் மட்டும்தான் அதை வாசிக்கணும். திருத்தொண்டர் இருந்தா திருத்தொண்டர் வாசிப்பார். ஆயர் தலைமையேற்று நடத்தும் திருப்பலியில் ஒரு பிஷப் தலைமையேற்று நடத்துறார் அப்படின்னா அவர் ஆயரிடமிருந்து, அதற்கு முன்பாக அவர் ஆயரிடமிருந்து ஒரு திருத்தொண்டரை போல ஆசி பெற வேண்டும். இப்போ ஒரு திருத்தொண்டர் வந்து குருவானவருக்கு முன்னாடி நீங்க குனிஞ்சி ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போய் வாசிப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. அதே போல ஒரு ஆயர் தலைமையேற்று திருப்பலி நடத்தும் போது ஒரு குருவானவர் என்ன செய்யணும், அந்த ஆசிரியை பெற்றுவிட்டு தான் போய் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். நற்செய்தி வாசகம் அருள்வாக்கு மேடையிலிருந்து பறைசாற்றப்பட வேண்டும். நற்செய்தி வாசகத்துக்கு பின் திருத்தொண்டரோ அருள் பணியாளரோ வாசக நூலை உயர்த்தி பிடித்து காண்பிப்பதோ அந்நூலால் ஆசி வழங்குவதோ முறையற்றது. இந்த வாசகத்துக்குன்னு ஒரு ரீடிங் புக்குன்னு ஒன்று இருக்குது, நமக்கு நார்மலாக நம்ம பயன்படுத்துறது. இதில் வந்து புக் ஆஃப் காஸ்பல்னு ஒன்று இருக்குது, அது வேற ஒரு புத்தகம், அது நற்செய்திகள் மட்டுமே அடங்கி இருக்கிற ஒரு புத்தகம். நற்செய்தி வாசகத்துக்கு பின் என்ன செய்வாங்க, ஒரு சில பேர் தூக்கி இப்படியே காட்டி அந்த அந்த ரீடிங் புக்கை ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி எல்லாம் செய்வாங்க. ஒரு சிலர் அப்படி செய்வாங்க. அப்படி செய்யக்கூடாது. வாசக நூலை உயர்த்தி பிடித்து காண்பிப்பதோ அந்நூலால் ஆசி வழங்குவதோ முறையற்றது. ஆயர் வாசக நூலினால் அன்று, வாசகம் வாசிக்கிற அந்த நூலால் அல்ல, மாறாக நற்செய்திகளின் வாசக நூலினால், புக் ஆஃப் the gospels அப்படின்னு இன்னொரு ஒரு நற்செய்தி வாசிக்கிற ஒரு நூல் ஒன்று உண்டு. அந்த நூல் மக்களுக்கு அதிலிருந்து தான் ஆசி வழங்குவார். ஆயர் தலைமையேற்று நிறைவேற்றும் திருப்பலியில் திருத்தொண்டர் நற்செய்தியை வாசித்து முடித்ததும் அந்நூலை ஆயரிடம் கொண்டு செல்ல ஆயர் அதை முத்தமிடுவார். ஆயர் என்ன செய்யணும், அதை கிஸ் பண்ணுவார். இல்லையெனில் திருத்தொண்டரே அதை முத்தமிடுவார். ஆயர் இல்லைன்னா திருத்தொண்டரே முத்தமிட்டு முடிச்சிடுவார். அருள் பணியாளர் ஆயரிடமோ தலைமையேற்கும் அருள் பணியாளரிடமோ அதை கொண்டு செல்வதில்லை. பாருங்க, அருள் பணியாளர் ஒரு குருவானவர் போய் வாசிக்கிறார்னா ஆயரிடமோ தலைமையேற்கும் அருள் பணியாளரிடமோ அதை கொண்டு செல்வதில்லை. அவங்களே முத்தமிட்டு அந்த நற்செய்தி நூலை மூடி வச்சிருவாங்க. பாருங்க, இவ்வளவு ஒரு ஒழுங்குமுறைகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மறையுரையை குறித்து நம்ம பேசப்படுகிறது. வார்த்தை வழிபாட்டில் மறையுரை மிக முக்கியமானது. இது நம்பிக்கையாளரை நம்பிக்கை வாழ்வில் உறுதிப்படுத்த வழங்கப்படும் ஒரு பயிற்சி. அன்றாட வாழ்வில் உடனிருக்கும் இறைவனையும் அவரின் ஆற்றலையும் வழிகாட்டுதலையும் தெளிவுபடுத்தும் சிறந்த பணி.
விவிலிய கண்ணோட்டத்துடன் சமூக பார்வையும் இணைந்து இறை உணர்வை ஏற்படுத்தும் ஒரு சவாலும் ஆகும். எனவே இதற்கு தகுந்த தயாரிப்பு மிகவும் தேவை. நிறைய பேருடைய ஒரு கோபம், ஒரு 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 அதாவது ஒரு வேதனை அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா, பல நேரத்துல குருக்கள் வந்து திருப்பலியிலிருந்து மக்களை திட்டுகிறார்கள், மக்களை வந்து கடிந்து கொள்கிறார்கள் அந்த மறையுறை நேரத்துல அப்படின்னு சொல்லும்போது அது மிகவும் ஒரு தவறான ஒரு காரியம். அதை எந்த ஒரு குருவானவரும் அதை மறையுறை நேரத்துல செய்யக்கூடாது. இந்த இடத்துல தான் நம்ம ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். குருக்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிசாசு நம்ம என்ன செய்வான், நம்மளை வந்து அப்படியே பிடிச்சி வச்சிருவான். கட்டப்பட்ட நிலைன்னு சொல்லுவோம். அப்போ நம்ம நாவை கட்டி வச்சிருவான். அப்போ என்ன செய்யும் குருவானவர் என்ன செய்வார், மறையுறை வார்த்தையை விளக்க வேண்டிய நேரத்துல அவர் கோபத்தையும் வேதனையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மனுஷனா மாறிடுவார். அப்போ நீங்க இதை புரிந்து கொண்டு என்ன செய்யறோம், குருவானவர்கிட்ட போய் பர்சனலாக நம்ம என்ன சொல்லலாம், ஃபாதர் இப்படி சொல்லி எப்படியெல்லாம் நடக்குது, இதை நீங்கள் எப்படி பேசுனீங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஃபாதர், இது வந்து அந்த நேரம் அல்ல, நீங்கள் நல்ல விதமாக சொல்லலாம். ஒரு வயதானவராக இருந்தீங்கன்னா ஒரு மகனுக்குரிய பாசத்தோட அல்லது நண்பருக்குரிய பாசத்தோட நீங்கள் ஃபாதர்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு புரியும், அதை எடுத்துக்கொள்வார்கள். அதை தவிர்த்து நம்ம போய் அவரோட சண்டையிட்டு அவரை அவமானப்படுத்தி அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா அவரும் ஒரு மனிதராக இருக்கிறார், மனித பலவீனத்துல தான் அவர்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் நம்ம செய்ய வேண்டியது, அந்த பலி ஒப்பு கொடுக்கிற போது அவருக்கு நல்ல ஒரு மனநிலை இருக்க வேண்டும் என்று நீங்கள் செபிக்க வேண்டும். ஏனென்றால் அந்த இடத்துல ஜெப வல்லமை அவரிடத்துல குறைந்திருந்தால் கூட இந்த ஒரு ஆபத்து அந்த இடத்துல நிகழக்கூடும். அதை நீங்க பார்த்துட்டீங்க, பார்த்துட்டு வெளியில போய் எல்லாரும் அப்படியே காரி உமிழ்ந்து என்ன அந்த சாமியார் இப்படி பண்றார் அப்படி பண்றார் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போறதுக்காக நம்ம இல்லை. எத்தனை பேர் இப்படி பண்றாருன்னு தெரியுது, அது சரியா இல்லைன்னு நமக்கு உணர்கிறோம். உடனே நம்ம என்ன செய்யணும், அன்றிலிருந்து அந்த குருவானவருக்காக ஒரு சிறப்பாக செபிக்க வேண்டும். அவரை தூயாவி முழுவதுமாக இந்த திருப்பலி நேரத்துல நிரப்ப வேண்டும் என்று நீங்கள் செபிக்க வேண்டும். இன்னைக்கு ஃபாதருடைய வாயிலிருந்து நீங்க பேசணும் ஆண்டவரே அப்படின்னு நீங்க கோயில்ல வந்து எல்லாரும் ஜெபிக்கும் போது கண்டிப்பாக அந்த ஜெபத்தின் மட்டிலே கடவுள் என்ன செய்வார், அந்த குருவானவரை ஆசீர்வதிப்பார். அப்போ பாருங்க, விவிலிய கண்ணோட்டத்துடன் சமூக பார்வை இதெல்லாம் இணைந்து இருக்கணும். ஞாயிறு தவிர மற்ற நாள்களிலும் மறையுரை பரிந்துரைக்கப்படுகிறது. கட்டாயம் இல்லை, பரிந்துரைக்கப்படுகிறது. இரண்டு சின்ன பிரசங்கமாவது வைங்க, வார்த்தை உடைப்பு இல்லாம போகக்கூடாது. அவசியம் என்றால் இம்மறையுரையை அருள் பணியாளர் தம் இருக்கை அல்லது அருள்வாக்கு மேடை அல்லது வசதியான ஒரு இடத்திலிருந்து அவர் அதை கொடுக்கலாம். கூட்டு திருப்பணியாளருள் ஒருவரோ சூழ்நிலைக்கேற்ப திருத்தொண்டரோ இப்பணியை ஆற்றலாம். யாரோ ஒருத்தர் அந்த மறையுரையை விளக்கி சொல்வது நல்லது, வார்த்தையை விளக்குவது நல்லது.
இப்படி பல்வேறு நிலைகளில் அவங்க இதை விளக்கி இருக்கிறாங்க. என் அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த வார்த்தைக்காக அவங்க கொடுத்திருக்கிற ஒரு இடம், அதுக்கான ஒரு வார்த்தைகள், இது இங்கே தான் இருக்கணும், இது இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் நம்ம பார்க்கிற பொழுது வார்த்தை என்பது ஒரு முக்கியமான ஒரு வடிவம் எடுக்கிற ஒரு இடம்தான் அந்த திருப்பலி. அப்போ அந்த திருப்பலியில இந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வார்த்தையை விட்டுட்டு பூசையெல்லாம் அந்த வார்த்தை வழிபாடெல்லாம் முடிஞ்ச உடனே நீங்க கோயிலுக்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது தகுதியற்ற நிலைக்குள்ள வந்துடும். இந்த வார்த்தை நம்ம திருப்பலியில இறைவார்த்தையெல்லாம் வாசிச்சு முடிச்சாச்சு, நம்பிக்கை அறிக்கை பாடி முடிச்சாச்சு அப்படின்னா நீங்க அந்த திருப்பலிக்குள்ள உள்ள வருவது ஒரு தகுதியற்ற நிலை. அதுக்கு எக்ஸப்ஷனலாக காரணங்கள் இருக்குது. நீங்கள் லேட்டாக வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குதுன்னா கடவுள் கண்டிப்பாக அதை புரிந்து கொள்வார். அதுக்காக நீங்களா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்லிட்டு வரக்கூடாது. காரணங்கள் கடவுள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கணும். வருகிறோம், வழியில ஒருத்தர் கீழே விழுந்துட்டாரு, உடனே அவரை நம்ம தூக்கி கொண்டு போய் பக்கத்தில் ஒரு அட்மிட் பண்ணுறோம் ஹாஸ்பிட்டலில், அவருக்கு முதலுதவி செய்கிறோம். பை the time இங்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கடவுள் புரிந்து கொள்வார். நம்ம வரோம், முடியல, எங்கேயோ இடத்துல உட்காந்துட்டோம், கடவுள் புரிந்து கொள்வார். ஆனால் நான் எந்திரிக்கும் போதே லேட்டாக எந்திரிச்சு வீட்டில் 4 பேரை நான் குறை சொல்லிட்டு இவங்களால தான் நான் லேட்டுன்னு சொல்லிட்டு வரத்துக்காக இல்லை. அதனால இறைவார்த்தையை நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, புறக்கணிப்பதை நான் பார்த்திருக்கிறோம். இதை எங்களுடைய ஆலயத்திலும் நாங்கள் பார்க்கிறோம். அதாவது அவங்க பூசை நடக்கட்டும், இப்ப என்ன நம்ம போய் எங்கேயோ ஒரு சேரை போட்டு அப்படி உட்காந்துப்போம். கண்டிப்பாக தகுதியற்ற விதத்தில் நீங்கள் ஆண்டவரை வழிபட வருகிற பொழுது அதனால் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்க போறதில்லை. அதனால தயவு செய்து இதை நீங்கள் ஆழமாய் கருத்தில் கொண்டு எடுத்துக்கொள்ளணும். உலக அறிவு இருக்கும், ஆனா ஆண்டவரை குறித்த அறிவு என்பது நமக்கு அதிகமாக தேவை. ஆகவே என் அன்புக்குரிய இறை மக்களே, இதோ நீங்கள் ஆசீர்வாதத்தை உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதெல்லாம் நம்ம சொல்லுகிறோம். நீங்கள் கற்றுக்கொண்டு உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இப்ப நாங்கள் சொல்லிக் கொடுக்கறத நீங்க கேட்டு அநேகருக்கு கற்றுக் கொடுத்து கடவுளுடைய பார்வையில நம்ம எல்லோருமே ஒரு நிறைவான பிள்ளைகளாக, ஆபேலும் காணிக்கை கொடுத்தாரு, காயினும் காணிக்கை கொடுத்தாரு. ஆபேலின் காணிக்கையை தான் கடவுள் ஏற்றுக்கொண்டார். அப்போ காயினினுடைய காணிக்கையில என்ன குறையாக இருந்தது? ஒருவேளை அது இப்படிப்பட்ட ஒரு காணிக்கையாக இருந்திருக்கலாம். ஆகவே நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே ஆபேலின் காணிக்கையை போல நம்முடைய வழிபாடுகள் நிறைவாக இருக்க நம்ம முயற்சி செய்வோம். கடவுள் கண்டிப்பாக நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து இந்த பலியை இன்னும் நிறைவாய் செயல்படுத்த நமக்கு உதவி செய்வார். தொடர்ந்து நீங்கள் ஆண்டவருக்குள் பயணிக்க உங்களை வாழ்த்துகிறோம். God bless you.